இன்னைக்கான டாபிக் வந்து திருக்கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் எப்ப வருது, என்ன தேதி, எந்த நேரத்துல தீபம் ஏற்றுவது, தீபம் ஏற்றுவதால் என்ன மாதிரியான நற்பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும்.
வாயை திறந்து நீ நாவுனால பொய் சொன்னதுனால உன்னை வந்து எனக்கு பூஜைக்கு உகந்த மலரா ஏத்துனா அண்ணாமலையாரோட அந்த மலையில வந்து தீபத்தை ஏத்தி நமக்கு வழிபாடு பண்ணுவாங்க, சிவபெருமான வழிபாடு பண்ணுவாங்க, பெருமாளை வழிபாடு.
ஏற்றுவாங்க.
இந்த கார்த்திகை மாதம்ன்றது ரொம்ப ரொம்ப அற்புத தீபத்தை நம்ம போட்டு சிவபெருமான வழிபாடு பண்ணும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவம், கர்மம், மாயை என்னும் அந்த இருளை விலக்கி.
ஒலி, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபத்தின் சிறப்புகள் என்ன, கார்த்திகை தீபம் நம்ம எப்படி ஏத்துறது, என்ன மாதிரி வழிபாடுகள் செய்வது அப்படிங்கறத தான் Sai Balaji அவர்கள் கிட்ட நம்ம கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி புதுசா பார்க்கக்கூடிய நேயர்களுக்காக SRISHTI OLI shop எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்லயே நம்ம SRISHTI OLI shop அமைஞ்சிருக்கு. பலவிதமான அபூர்வ ஆன்மீக பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரே ஸ்தாபனம் அப்படின்னா சென்னையில நம்பர் ஒன் ஸ்தாபனம் அப்படின்னாலும் நம்ம SRISHTI OLI தான். இது கடை அல்ல கடல் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஏராளமான பூஜை பொருட்கள் வந்து இங்க இருக்கு. ஒரு முறை நீங்க விசிட் பண்ணி பாத்தீங்கன்னா அது உங்களுக்கே புரியும். சரி, இப்ப நம்ம Sai Balaji அவர்களை சந்திச்சிடலாம். வணக்கம் ஜி.
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
இன்னைக்கான டாபிக் நான் மக்கள்கிட்ட சொன்ன மாதிரி கார்த்திகை தீபம். கார்த்திகை தீப ஒளிச்சுடர் மூலமா தான் நம்ம இறைவனை வணங்குறோம். சோ இந்த கார்த்திகை தீபத்துக்கு இன்னும் அதீத மகத்துவங்கள் இருக்கு. அதை உங்க மூலமா மக்கள்கிட்ட சொல்லணும். அதே மாதிரி நம்ம கிட்ட ஏகப்பட்ட தீபங்கள் இருக்கு. நம்மளை சுத்தி ஒரு நல்ல ஒரு நிறைய விளக்கு இருக்கக்கூடிய இடத்துல நின்னுதான்.
இல்ல, சிருஷ்டி ஒளினாலே கஷ்டத்துல இருந்து வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக ஸ்தாபனம் தான்.
ஆமா, ஒளி.
அப்ப விளக்கு இல்லாம இருக்காது, நிறைய விளக்குகள் இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா, நிச்சயமா. அதுவும் விளக்குலயே எண்ணற்ற விளக்குகள். என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் டிஸ்பிளே காமிச்சிருக்கேன். இது கார்த்திகை தீபத்துக்கு மட்டும் இல்ல, எப்ப வேணாலும் நீங்க வாங்கி பயன்படுத்தக்கூடிய நம் இல்லத்தில் இருக்க வேண்டிய அதி அற்புதமான நிறைய விளக்குகள் இருக்கு. இதையும் வாங்கி நீங்க தொடர்ந்து பயன்படுத்திக்கோங்க. இப்ப நம்ம கார்த்திகை தீபத்தின் சிறப்புகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம்.
ஸோ அந்த சிறப்புகளை பத்தி நான் சொல்றதுக்கு முன்னாடி, என்னை ஈண்டெடுத்த தாயாகும் உலக மக்களால தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள்ள இருந்து என் நாவலை பேசக்கூடிய காளி தேவியோட அனுகிரகத்தினால சித்தர்களோட அருளாசில மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூணு விஷயத்தை வச்சு ஒரு பெரிய ஆன்மீக ஸ்தாபனத்தை நம்ம உருவாக்கி இருக்கோம் இறைவனோட கருணையினால.
இந்த ஆன்மீக ஸ்தாபனத்துல யார் ஒருத்தர் அவங்க வாழ்க்கையில என் கஷ்டமெல்லாம் போயிடும், நான் வாழ்க்கையில நல்லா இருப்பேன் அப்படின்ற பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட இங்க வந்து ஒரு பொருள் பர்ச்சேஸ் பண்ணா கூட அவங்க வாழ்க்கையில நிச்சயமா அந்த மாற்றத்தை பெற முடியும். எதனாலனா கடையா வைக்காம ஒரு பரிகார ஸ்தலமான ஒரு மாத்திருக்கோம் இந்த ஆன்மீக ஸ்தாபனத்தை.
கண்டிப்பா.
ஸோ காலடி எடுத்து வச்சாலும் நிச்சயமா மாற்றத்தை பார்க்க முடியும். ஸோ அந்த வகையில கார்த்திகை தீபத்தோட தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா என்னன்னு பார்த்தோம்னா, இறைவன் வந்து ஒளி சொரூபம் தான், இறைவனுக்கு உருவம் கிடையாது.
ம்.
ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா சிவன் வந்து பாத்தீங்கன்னா ஒளி சொரூபமா நிக்கிறார். எப்போ நிக்கிறாருன்னா, பிரம்மாவும் விஷ்ணுவும் தன்னோட தொழில்ல அவங்க பண்ணக்கூடிய விஷயத்த அவங்க நினைச்சு கர்வப்படுறாங்க.
ம்.
நான் தான் அந்த உலகத்துல சிருஷ்டிகர்த்தா, எல்லா விஷயத்தையும் படைச்சிருக்கேன், ஒரு எறும்புக்கு கூட பாரு குட்டி இதயம் வச்சு துடிக்க வைக்கிறேன், அப்ப நான் தான் பெரியவன் அப்படின்னு பிரம்மா.
ம். ம்.
விஷ்ணு என்ன சொல்றாரு, குட்டி இதயம் வச்சு அந்த எறும்பை படைச்சாலும் அது தண்ணியில முழுகாம ஒரு இலையை அனுப்பி அந்த இலையில அதை காப்பாத்தி அதுக்கு தேவையான உணவுகளை கொடுத்து காக்கும் கடவுளா நான் நிக்கிறேன்.
ம்.
அப்ப நீ படைச்சிட்ட, காப்பாத்துறது நான் தானே.
ம். காப்பாத்துறது நான் தான்.
ஒரு விதை போட்டு ஒரு செடி வளருது, அது தண்ணி ஊற்றி பராமரிச்சு காப்பாத்துறது நான் தானே, அப்ப நான் இல்லைன்னா அது கிடையாதுன்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் சண்டை வருது.
ம்.
அந்த நேரத்துல அந்த இடத்துல இறைவன் சிவபெருமான் வந்து ஒளி ரூபமா அருவுருவமா நிக்கிறார்.
ம்.
வானத்துக்கும் பூமிக்கும் நிக்கிறாரு.
ம்.
அது ஸ்டார்டிங்க எண்டிங்கன்னு தெரியல.
ம்.
ஸோ இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்னன்னு தெரியல, ஒரு ஒளி நிக்குது. சரி, இதுக்கு வந்து பஞ்சாயத்து வச்சிருவோம், இப்ப காக்குற நீ வந்து கீழே போ, படைக்கிற நான் வந்து மேலே போறேன், யார் ஃபர்ஸ்ட் டாப்பை பாக்குறோமோ யார் ஃபர்ஸ்ட் பாட்டத்தை பாக்குறோமோ அவங்க ஜெயிச்சதா நம்ம முடிவு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு போறாங்க.
ம். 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 ம்.
பெருமாள் வந்து வராக அவதாரம் எடுத்து போய்கிட்டே இருக்கார். பூலோகத்தை தாண்டி பாதாள லோகம் வரையும் போறாரு. சிவபெருமானோட முடிய அடியை காண முடியல.
ம்.
சரின்னு சொல்லி பிரம்மதேவர் அவர் பாட்டுன்னு போயிட்டே இருக்கார். அண்ணா வாகனத்துல அவர் மேல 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 போறாரு, முடியல.
ம்.
அப்ப மேலே இருந்து சிவனை அலங்கரிச்ச அந்த தாழம்பூ வந்து அப்படியே இறங்கி வருது.
ம்.
அப்போ பிரம்மதேவர் கேட்காரு, ஏ பெண்ணை நீ யார் அப்படின்னு கேட்கிறார். அப்போ அந்த தாழம்பூ சொல்லுது, நான் தான் தாழம்பூ, நான் சிவபெருமானோட ஜடாமுடியை அலங்கரிச்சு வரேன்.
ம்.
அப்படியா, அப்போ உனக்கு அந்த ஜடாமுடி எவ்வளவு தூரம் இருக்குன்னு உனக்கு தெரிஞ்சிடும்ல. என்னது எவ்வளவு தூரமா, நான் எத்தனையோ யுகமா கீழே இறங்கிட்டு இருக்கேன், இன்னும் நான் கீழேயே போலங்க, பாதி தூரம் கூட வரல.
வந்துட்டுருக்கேன்.
என்னது பாதி தூரம் வரல. சரி, இது வந்து ஜெயிக்கணும்னா நம்ம எல்லாரும் சொல்லுவோம் இல்லைங்களா, குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறார். அந்த மாதிரி பிரம்மன் என்ன பண்றா, குறுக்கு வழியை தேர்ந்தெடுக்கிறார்.
ம். ம்.
ஆஹ் நீ வந்துட்டு எனக்கு வந்துட்டு சாட்சி சொன்னேன்னு வச்சுக்கோ அந்த விஷ்ணு கிட்ட, நான் உன்னை வந்து பூக்களின் ராணியா மாத்திடுறேன்.
ம். ம். ம்.
ஸோ உன்னை வந்து இப்படி பண்ணு, ஆமா பார்த்துட்டுனா என்ன சொல்லிடு, நான் வந்து இந்த ஜடாமுடியை பார்த்து அங்கேருந்து உன்னை கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன்னு.
பார்த்துட்டதா. ம். ம். ம்.
ஒரு விஷ்ணு வராது தோண்டு போய் நிற்கிறாரு. என்ன விஷ்ணு பார்த்துட்டீங்களா?
ம்.
இல்லைங்க, அது பாட்டுன்னு போயிட்டே இருக்கு, நான் தோத்துட்டேங்க, என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு. ஆனால் அவரு நான் ஜெயிச்சிட்டேன், என்ன ப்ரூஃபு?
ம்.
இப்போ நான் பார்க்கறதுக்கு ப்ரூஃப் இல்லை, நீ நீ நான் பார்த்ததுக்கு ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு.
ம். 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 ம்.
இவ தான் தாழம்பு இவ பார்த்தா உடனே சிவன் வந்து ஒளியிலேருந்து நின்றுறாரு உருவமா உருவமா நின்று எப்ப நீ பார்த்த, ஏன் பார்த்த அப்படின்னு மிரட்டி இந்த மாதிரி பேசி அந்த தாழம்புக்கு சாபம் கொடுக்குறாரு.
ம். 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 ம்.
வாயை திறந்து நீ நாவுனால பொய் சொன்னதுனால உன்னை வந்து எனக்கு பூஜைக்கு உகந்த மலரா ஏத்துக்க மாட்டேன், பிளஸ் உன்னோட இடத்துல நாகங்கள் இருக்கட்டும், உன்னை யாரும் பறிக்காதவனா நாகங்கள் இருக்கட்டும் சபிச்சிடுறாரு.
ம். ம், ம். ம்.
பிரம்மதேவர் பொய் சொன்னதுனால பிரம்மதேவருக்கு உலகத்துல கோயில் வரக்கூடாதுன்னு சபிச்சிடுறாரு.
ம்.
ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த நாள் அந்த அவங்களுக்கு பாடம் புகட்டிங்கன்னா அந்த ஒரு நாள் தான் கார்த்திகை தீபம். அதனால தான் அண்ணாமலையாரோட அந்த மலையில வந்து தீபத்தை ஏற்றி நமக்கு காட்டுறாங்க.
ஏற்றுவாங்க. ம்.
அதே போல நெருப்பின் வடிவமா இருக்கக்கூடிய முருகனுக்கும் விசேஷமான நாள்.
ம்.
ஏன்னா சிவபெருமானோட நெற்றிக்கண்ணுல இருந்து ஆறு தீப்பொறிகளா வந்து சிவபெருமான் வந்து கார்த்திகை பெண்களால வளர்க்கப்படுறாரு.
ம்.
அந்த கார்த்திகை பெண்களை சிவபெருமான் வந்து நட்சத்திரமா மாத்துறாரு.
ம்.
அதனால அந்த கார்த்திகை மாதம், அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஹரியும் சிவனும் ஒன்றாக இணைந்து பிறந்தவர் தான் ஐயப்பன்.
ம்.
அவருக்கும் அதுல வந்து ரொம்ப விஷயம். அதனால தான் கார்த்திகை மாசம் மாலை அணிஞ்சு ஐயப்பன் கோயிலுக்கு எல்லாரும் போவாங்க, முருகரை வழிபாடு பண்ணுவாங்க, சிவபெருமானை வழிபாடு பண்ணுவாங்க, பெருமாளை வழிபாடு.
மாலை அணியார். ம்.
இந்த கார்த்திகை மாதம்ன்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம். இந்த தீப வடிவத்துல சிவபெருமானை தான் நம்ம வழிபாடு பண்றோம்.
ம். ம்.
ஸோ சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடுகளில் எல்லா இடங்கள்லையும் நம்மளால எந்தெந்த இடத்துல ஸ்பேஸை கவர் பண்ண முடியுமோ எல்லா இடங்கள்லையும் எல்லா விதமான தீபங்களும் ஏற்றணும்.
ம்.
ஸோ நல்ல எண்ணெய் ஊற்றி திரி போட்டு அழகாக தீபத்தை ஏற்றி அந்த வீடே எங்கேருந்து பார்த்தாலும் அப்படியே மூணு நாள் ஏ ஆமாம் மூணு நாள் ஏற்றுவாங்க.
ஒளிச்சுடரா காட்சி தரணும்.
இந்த கார்த்திகை மாதம் சில பேர் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடியே ஏற்ற ஆரம்பிச்சிருவாங்க. இல்லை சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தீபத்தை அப்போ ஏற்றுவாங்க. அது முன்னாடி நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே ஏற்றுவாங்க.
ம். ம்.
ஸோ இந்த தீபத்தில் தான் இறைவன் இருக்கார். அதாவது கேரளாவில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இந்த தீபங்களை தான் அவங்க முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம தான் இங்கே மின் விளக்குகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்.
ஆமா, ஆமா. ம்.
இறைவன் வந்து அந்த தீபத்தில் தான் நமக்கு காட்சி தரதா ஒரு ஐதீகம். ஸோ இந்த தீபத்தை நம்ம போட்டு சிவபெருமான வழிபாடு பண்ணும் பொழுது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஆணவம், கர்மம், மாயையை என்னும் அந்த இருளை விலக்கி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசம் செஞ்சு நமக்குள்ள இருக்கிற அறியாமையை விலக்கி நமக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொடுப்பார் சிவபெருமான்.
கண்டிப்பா. ரொம்ப ஒரு அற்புதமான தகவல் சொல்லியிருக்கீங்க. இன்னைக்கு திருக்கார்த்திகை தீபம் நம்ம எப்படி செலிப்ரேட் பண்ணணும், அது வந்த கதை என்ன, அது உருவான கதை என்ன, சிவபெருமான் வந்து மகாவிஷ்ணுக்கும் பிரம்மாவுக்கும் எப்படி பாடம் புகற்றினார் அப்படின்னு ரொம்ப ஒரு தெளிவான பதிவா கொடுத்திருக்கீங்க. நன்றி.
நன்றி.
ரொம்ப அழகா தெளிவா Sai Balaji அவர்கள் இந்த கார்த்திகை தீபத்தை நாம எப்படி கொண்டாடணும், எப்படியெல்லாம் தீபம் ஏற்றி இறைவனை வந்து வழிபடணும் அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட சிருஷ்டி ஒளி ஷாப்ல உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி, சிருஷ்டி ஒளி, எங்கள் சிருஷ்டி ஒளி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.